அனைவருக்கும் வணக்கம். இது 1NXT Info Tamil YouTube channel. நான் உங்கள் சுப்பிரமணியன். இந்த பதிவில் வந்து ஒரு சினிமா சம்பந்தமான ஒரு தகவலை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்நாடு அப்படின்னு ஒரு எம்ஜிஆர் படம் ஒன்று வந்தது. எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஒரு அருமையான படம். பாட்டுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த படத்தில் எம்ஜிஆரும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களும், அப்புறம் வந்து எஸ்வி ரங்காராவ், அசோகன், தங்கவேலு, இப்படி ஒரு பெரிய பட்டாளமே நடிச்சிருக்கும். அந்த படம் வந்து ரொம்ப அருமையான படம். சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா அந்த படத்தை பாருங்கள். அந்த படத்துக்கு வந்து பாடல்கள் எழுதினது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா கவிஞர் வாலி. கிட்டத்தட்ட வாலி அவர்களுடைய பாட்டும் கண்ணதாசன் அவர்களுடைய பாட்டும் பார்த்திங்கன்னா இது யார் எழுதினாங்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு தத்துவ பாடல்களாக இருந்தாலும் சரி, காதல் பாடல்களாக இருந்தாலும் சரி, வாலி அவர்கள் வந்து ரொம்ப அருமையாக எழுதுவார். வாலி அவர்களுடைய பாட்டுக்கு வந்து எம்ஜிஆர் படத்துக்கு அவர் தான் பாட்டு எழுதணும்னு சொல்லி எம்ஜிஆரே வந்து அவரை வந்து ஆஸ்தான பாடகராக நியமிச்சிருக்காரு. அந்த அளவில் வந்து பார்த்திங்கன்னா நம்நாடு படத்துக்கு அனைத்து பாடல்களையும் எழுதியிருக்கிறது வாலி அவர்கள். அப்படி இருக்கும்போது அந்த படம் வந்து 100 நாளை தாண்டி ஓடி இருக்கு. அப்போது அதை வந்து மதுரையில் ஒரு தேட்டரில் வச்சு அந்த 100வது நாள் வெற்றி விழாவை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பட தயாரிப்பு நிறுவனம் வந்து எம்ஜிஆருக்கு, ஜெயலலிதாவுக்கு, அப்புறம் வந்து எம்எஸ் விஸ்வநாதன் அவர்கள் தான் மியூசிக்கு, அவருக்கும் வந்து விமானத்தில் அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சென்னை டு மதுரை வந்து டிக்கெட் போட்டிருக்காங்க. மற்ற நடிகர்கள் அசோகன், அப்புறம் வந்து தங்கவேலு, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இவருக்கு கவிஞர் வாலிக்கும் வந்து ட்ரெயினில் ஃபஸ்ட் கிளாஸில் டிக்கெட் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த தகவலை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வாலிக்கிட்ட சொல்லியிருக்காங்க, ட்ரெயின் டிக்கெட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு தெரிஞ்சிருக்கு. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அதாவது எம்எஸ்விக்கும் ஃப்ளைட் டிக்கெட்டு, தனக்கு மட்டும் வந்து ட்ரெயின் டிக்கெட்டுன்னொடனே அதனால் கோபம் அடைஞ்சிருக்காரு. வாலி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவ், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து விட்டு கொடுக்க மாட்டார். அப்போது அவர் வந்து நேராக எம்ஜிஆர்கிட்டே போய் அந்த இதை சொல்லி, நான் விழாவில் கலந்துக்க விரும்பலை, நான் வரமாட்டேன்னு சொல்லியிருக்காரு ஸ்ட்ரிக்டாக. என்ன விஷயம் என்னன்னு கேட்கும்போது எம்ஜிஆர் கிட்டே சொல்லியிருக்காரு, மியூசிக் டைரக்டர் எம்எஸ் விஸ்வநாதனுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருக்கீங்க, எனக்கு மட்டும் அந்த படத்துக்கு பாட்டு எழுதுன எனக்கு வந்து ட்ரெயின் டிக்கெட் போட்டிருக்கீங்க, அதனால் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே என்ன பண்ணியிருக்காரு எம்ஜிஆர், அந்த படத்தோட டைரக்டருக்கு ஃபோன் போட்டு விழாவே கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே ஷாக் ஆகி என்ன இது அப்படின்னு விசாரிக்கும்போது இதான் மேட்ரு, வாலி அவர்களுக்கு வந்து ட்ரெயின் டிக்கெட் போட்டிருக்காங்கன்னொடனே அப்புறம் அவருக்கும் சேர்த்து விமான டிக்கெட் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணியிருக்காரு, எம்ஜிஆர் எப்படியோ சமாதானப்படுத்தி அந்த விழாவை நடத்த ஒப்புதல் வாங்கி கடைசியில் வாலிக்கும் வந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு அந்த விழாவை வந்து நடத்தியிருக்காங்க.
அதனால் வாலி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவ். எதையுமே வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து விட்டு கொடுத்துட மாட்டார். எதுக்கும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் சமாதானமும் ஆயிட மாட்டார் கவிஞர் வாலி அவர்கள். அந்த படம் ரொம்ப நல்லாயிருக்கும். சந்தர்ப்பம் கிடைச்சா அந்த படத்தை பாருங்கள். நன்றி.